அசோகன் ஒரு அவரும் இவரும் மோதல் கிடையாது.
இருக்காரு இருக்காரு.
இவருக்கு வந்து சரோஜாதேவி மேல் காதல், அவருக்கு சரோஜாதேவி மேல் காதல், அசோகனுக்கும்.
அசோகனுக்கு. ம்.
இப்படியாக போயிட்டு இருக்கும் போது அவர் தெரிஞ்சுக்கிட்டு விலகிடுவார். ஆனால் அடிதடியோ மோதலோ கிடையாது. அதில் ஒரு இங்கிலீஷ் பாட்டு கூட இருக்கிறது. ஆங்கிலத்திலேயே வார்த்தைகளை திருலோக் சந்தர் எழுதி எம்எஸ்வி கம்போஸ் பண்ணி ஒரு பாடகி, இங்கிலீஷ் பாட்டு பாடுற பாடகியை வர வச்சு பாம்பேயிலிருந்து அவ பாடி அவளே ஆக்டும் பண்ணியிருக்கா. அந்த பாட்டினுடைய வரிகள் இவங்களுடைய காதல் விரிவுக்கு ஒரு சிறு விரிசல் ஏற்படுது.
ஆ.
அந்த அந்த பாட்டில் இவங்க ரெண்டு பேரும் மனசு மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர்
அந்த நீங்க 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 சூஸ் பண்ணியிருந்த அந்த பாட்டோடைய மெட்டு மூடு இந்த சீனுக்கு ஏத்தாப்புல ரீ ரெக்கார்டிங் மாதிரியே இருந்தது.
ரீ ரெக்கார்டிங் மாதிரி இருக்கும்.
ஆ.
எம்எஸ்வி அழகாக இங்கே ஆங்கில பாட்டு கம்போஸ் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
Goodbye, my friend.